ஆத்ம வணக்கங்கள். உலக சாந்திக்குள்ள ஜீவிதம் சுவாமி sivananda paramamsa கண்டுபிடித்த சித்த வித்தை உபதேசம். சித்த வித்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சரால் கண்டுபிடிக்கப்பட்டதாகும். சித்த வித்தையை அறிந்தவர்கள் சித்த வித்தை தேவைப்படுகிறவர்களுக்கு காட்டி கொடுக்கலாம். அதற்கு பிரதிபலன் ஒன்றும் வாங்கக்கூடாது. வித்தை வாங்குபவருக்கு அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்னும் விருப்பம் மட்டுமே தேவை. வித்தையை பெற்ற பின்பு அதை பயிற்சி செய்து பலனடைய வேண்டியது வித்தை வாங்கியவரின் கடமையாகும். அதல்லாமல் சாமிகளின் வித்தையை காட்டி கொடுத்தவருக்கு அதை வாங்கி கொண்டவர்களை பற்றி யாதொரு பொறுப்போ கடமையோ இல்லை. சமத்துவம், சுதந்திரம் இவற்றை உண்டு பண்ணவும் குரு சிஷ்யன் என்ற உலக நடைமுறையை எடுத்துவிடவும் உத்தேசித்து செயல்பட்ட ஒரு மகான் சித்த வித்தையை உபதேசிப்பவர் என்றொரு கூட்டத்தை திருஷ்டிதாக யாரும் தவறாக கருதக்கூடாது. இந்த புத்தகத்தில் இருக்கிற நியமத்தில் விவரித்திருக்கும் கெட்ட பழக்க வழக்கங்களை தட்சணையாக தராதவர்களுக்கு சித்த வித்தையை காட்டி கொடுக்க கூடாது. சித்த வித்தையை பெற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் சித்த வேதம் என்ற நூலில் ஒன்றும் இரண்டும் அத்தியாயங்களை நன்றாக படித்து அறிந்திருக்க வேண்டும். அதாவது குரு மனம் ஆகும் என்றும் அம்மனத்தினிடம் புருவ மத்தியில் என்றும் அந்த மனத்தினால் தன்னில் உள்ள ஜீவனையும் ஈஸ்வரனையும் ஐக்கியப்படுத்துவதை மோட்சம் என்று அறிந்திருக்க வேண்டும். அவர்கள் மூட நம்பிக்கைகளையும் மூட பழக்க வழக்கங்களையும் விட்டுவிட தயாராக இருக்க வேண்டும். அவர்கள் ஐக்கியத்திற்கும் உலக சாந்திக்கும் பாடுபடுபவர்களாக இருக்க வேண்டும்.